பாதி நேரம் கிச்சன்லேயே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா பசங்க வந்து வீட்டில் இருக்காங்க, இல்லாட்டி ஸ்கூலுக்கு போயிட்டு வராங்கன்னாலுமே ஏதாவது ஒன்று கேட்டுகிட்டே தான் இருப்பாங்க. இப்போ வந்து மித்துன் ஸ்போர்ட்ஸில் இருக்கான் அப்படிங்கிறதுனால வந்த உடனே அம்மா பசிக்குதுமா அவன் சொல்கிற முதல் வார்த்தை அதுவாக தான் இருக்கும். காலையில் வந்து ரொட்டீன் சீக்கிரமே முடிஞ்சிருது இல்லையா, அதனால் நமக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க டைம் இருக்கும். இருந்தாலுமே மற்ற வேலையெல்லாம் பார்த்துட்டு மித்துன் வர்றதுக்குள்ளே ஏதாவது ஸ்நாக்ஸ் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி சாண்ட்விச் தான் வந்து பண்ண போகிறேன். எப்பயுமே வந்து காய்கறிலாம் நறுக்கிட்டு கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கப்புறமா நான் ப்ரெட்டில் டோஸ்ட் பண்ணி கொடுப்பேன். ப்ரெட்டில் அப்படியே ஸ்டஃப் பண்ணிவிட்டு டோஸ்ட் பண்ணி கொடுத்துருவேன். இப்போ வந்து எல்லாமே கொஞ்சம் ராவாக அப்படியே வச்சு கொடு அப்படின்னு கேட்குறான். நான் ஒரே ஒரு தடவை அவனுக்கு பண்ணி கொடுத்தேன். அதுலேருந்து அவனுக்கு அந்த மாதிரி ரொம்ப பிடிச்சிருச்சு. அதில் வந்து இந்த பீனட் பட்டர் வந்து அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இதுவும் நம்ம வீட்டிலே பண்ணலாம். நான் அன்றைக்கி கடையிலே வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ எங்கள் ஃப்ளாட்ஸில் வந்து ஃப்ரெஷ் பீஸ் அப்படியே வந்து அன்னினே வர்றது ஒரு 2-3 நாள்லேயே தீர்ந்து போயிடும். ஸோ இப்போ ஸ்டாக் இறக்குறாங்க அப்படின்னா சீக்கிரமாகவே தீர்ந்துடும். ஸோ ஃப்ரெஷ்ஷாக திரும்ப வந்து கொண்டு வருவாங்க. அதனால் போய் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ அது ஒன்றும் இல்லை, அந்த பீனட் பட்டர் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு தக்காளி அப்புறம் கொஞ்சம் முட்டைக்கோஸ் வெங்காயம் மேலே வந்து கொஞ்சம் பெரி பெரி போட்டு அப்படியே நெய் ஊற்றி டோஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இதுவும் ஒரு கிளாஸ் பால் கொடுத்தாலுமே மித்துனுக்கு வந்து ஃபில்லிங்காக இருக்கும். இப்போ வந்து இன்னும் என்ன அப்படின்னா கிரிக்கெட் வந்து சேர்த்து விடுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப என்னை போட்டு ப்ரெஷர் பண்ணிகிட்ருக்கான். சேர்த்து விடுறதை பற்றி பிரச்சனை இல்லை, அவனுக்கு வந்து டைமே இருக்காது, கரெக்டாக இருக்கும். ஏன்னா வருவான், டியூஷன் போவான், ஒரு நாள் கீபோர்ட் கிளாஸ் இருக்கும், படிக்கணும். இப்போ 6th அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எல்லாமே போர்ஷன்ஸ் தான் ஜாஸ்தியாக இருக்குது. அதுதான் அவன்கிட்ட நான் சொல்லிகிட்டு இருந்தேன், கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுமா, ஆனுவல் லீவில் வந்து நான் சேர்த்து விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா டான்ஸ்லேயும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கான் இப்போல்லாம். ஏன்னா பசங்க வளர வளர அவங்க டேஸ்ட் வந்து நல்லாவே மாறுது. நிறையா வந்து ஆக்டிவிட்டீஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஏன்னா இப்போ தானே நமக்கு தெரியுது. அது இவன் என்னென்னலாம் கேட்குறானோ அதுவுமே அவனும் ஆசைப்படுவான். சின்னவனும் அவன் இப்போ கீபோர்ட் கிளாஸ் போகிறானா என்னையும் சேர்த்து விடு அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கான்.